Friends, புரட்சித் தலைவர் கே ஏ கிருஷ்ணசாமி கொடுத்தார். ரிக்ஷாக்காரர்களில் பாரத் பட்டம் கிடைத்தது. புரட்சி நடிகர் என்ற பட்டம் எந்த படங்களில் நடித்ததால் கிடைத்தது?
Lose your mind. I know you hurt. I know you let it out, let it out. Just.
தன் கால்ஷீட்டை மாற்றி கொடுத்து மர்மயோகி முடிவடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு வழங்கினார். மர்மயோகியால் கிடைத்த லாபம் சென்னையில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிலை கொள்ளும் அளவுக்கு நிலைமையை மாற்றியது. மர்மயோகி மட்டும் ஓடியிருக்காவிட்டால் ஜூபிட்டர் சென்னைக்கு வந்திருக்காது. மிகப்பெரிய அளவில் சாதனை சித்திரங்களை தயாரித்து புகழ் பெற்றிருக்காது. மர்மயோகி முடிந்த பிறகு முதலாளி பழனிக்கு அழைத்து சென்றார். தண்டாயுதபாணி சுவாமியை தரிசிக்க கீழே இருந்து மலைக்கு நடந்தே சென்றார். எம்ஜிஆர் அஞ்சலி தேவி இணைந்து நடித்த முதல் படம் சர்வாதிகாரி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூன்று மொழிகளிலும் முரசு கொட்டியது. மாடர்ன் தியேட்டரில் அஞ்சலியின் ஹாட்ரிக் வெற்றி. அதற்கு காரணம் அஞ்சலியின் அபார நடிப்பு. சர்வாதிகாரியாக துடிக்கும் எம் என் நம்பியாரின் கைப்பாவை மீனாவாக வருவார் அஞ்சலி. தளபதி சித்தூர் வி நாகையா அவரது மெய்காப்பாளன் எம்ஜிஆரை மயக்குவது போல் நடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நிஜமாகவே அவரை காதலிக்க தொடங்குவார். சினிமாவுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் ஆகியிருந்த நிலையில் அஞ்சலியின் நடிப்புக்கு பெரிய சவாலாக அமைந்தது சர்வாதிகாரி. காதலுக்கும் கடமைக்கும் நடுவில் அவர் தவிக்கும் தவிப்பு, நடுவில் நிஜமறிந்த நாயகனின் புறக்கணிப்பு அத்தனையையும் தன் முகத்தில் காட்டி முழு திறமையையும் வெளிப்படுத்தினார் அஞ்சலி. ஆடலரசி மட்டுமல்ல, நடிப்பாற்றல் நிரம்பியவர் என்று ருசுப்படுத்தியது. தமிழகத்தில் அஞ்சலியை நிலைப்படுத்தியது. தமிழக அரசிலும் திரைத்துறையிலும் மிகுந்த தாக்கத்தை உண்டாக்கி எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் பட்டம் நிலைக்க காரணமாக இருந்த மகத்தான வெற்றி சித்திரங்களை மர்மயோகியும் சர்வாதிகாரியும். எம்ஜிஆர் அஞ்சலி இணைப்பட முதலாளிகளின் ராசியான ஜோடியாயிற்று. Makkal Thilagam பற்றி அஞ்சலி. பெண்களை தெய்வமாக மதிப்பவர் எம்ஜிஆர். சில நேரம் ஓடிக்கொண்டிருக்கும் கேமரா நின்றதும் அவர் பார்வை என் மீது படும். உடனே டைரக்டரிடம் போய் கரண்டை காலுக்கு மேல புடவை தூக்கி கொண்டிருக்கிறது, சரி செய்த பிறகு திரும்பவும் அக்காட்சியை எடுங்கள் என்பார். அப்போதான் எனக்கே விவரம் புரிந்தது. காட்சியின் போதான எம்ஜிஆரின் கவனம் தெரிந்தது. பெண்மையை அவர் மதிக்கும் பண்பு புரிந்தது.
பெண்களை மதிக்க உயர்ந்த குணம் கொண்டவர் Makkal Thilagam. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.